Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 31ஆம் தேதி வரை ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நிகழ்வு. 30 வருடத்திற்கு ஒருக்கா நடக்கும். அது இதே மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளோட இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனால் இப்போ அந்த சூழல் இருக்குது. இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. இது எதுக்கு சார் பயன்படுத்தணும், இதில் இதனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டுட்டா, கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ஒரு 14 நாட்களாக சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு சொத்து பணம் நகை வண்டி வாகனம் சொத்து சேர்க்கைகளெல்லாம் இருந்தாலும் சரி, அதையும் தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு கோல் இருக்கும் இல்லையா? எனக்கு இவ்வளவு இருந்தால் போதும் அப்படின்ற நம்மளோட லிமிட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த லிமிட்டை, எக்கனாமிக்கல் லிமிட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை இந்த கால சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ நான் இந்த பதிவில் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வரக்கூடிய வருடங்களில் உங்களால் குறைஞ்சது 2.5 வருஷத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்களில் கட்டாயமான முன்னேற்றம், உறுதியான முன்னேற்றத்தை பார்க்க முடியும். உறுதியான முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இது செய்து அதை அனுபவிச்சாதான் தெரியும் அதோட பவர் என்ன அப்படிங்கிறது. ஸோ அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த காலகட்டம் நடக்க போகுது. ஸோ இதை என்ன செய்யணும், என்ன செய்தால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும், நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். மே மாதத்து இந்த நிகழ்வு நடக்கிறதுனால மே மாத பலனோட சேர்த்து இந்த விஷயத்தையும் நம்ம பார்த்துருவோம். முதல்ல மே மாத பலன் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னா, மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் மே மாத பலனானது கணிக்கப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் லக்னத்திலேயே ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். லக்ன ராசி ரெண்டே எடுத்துக்கோங்க, கேது இருக்கிறாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சனி, ராகு. ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த மாதம் துவங்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல மே மாதம் 6ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பெரிய ரிலீஃப். புதன் நீச்சம் அப்படிங்கிற ஒரு தன்மையிலிருந்து மறைகிறார், 8ஆம் இடத்துல மறைகிறார். இருந்தாலும் வந்து நீச்சம் அப்படிங்கிற ஒரு குறைவான ஒரு தன்மை இல்லாமல் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஓரளவுக்கு சேஃபர் சைடு நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அந்த புதன் ரொம்ப நாள் மேஷத்தில் இருக்க போகிறதில்ல, அஷ்டமஸ்தானத்தில். மே மாதம் 23ஆம் தேதி எகைன் ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9ஆம் இடத்துக்கு புதன் வந்துடுறார். சேஃபர் சூனில் இருக்க போறீங்க இப்போ. அடுத்ததாக குரு பயிற்சி எல்லாரும் எதிர்பார்த்தது. மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகுது. 10ஆம் இடத்துக்கு குரு போகிறார். இப்போது 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் அந்த குரு பார்வை செய்யும். ஸோ நல்லதா சார் குரு பயிற்சி? 10ல் குரு இருந்துன்னா பதவி பாலன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்கா சார்னா பெருசாக பயந்துக்க வேண்டியதில்லை. உறவு கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும், அவ்வளோதான். ஓகே, அடுத்ததாக அதே நாள் அன்னைக்கு 14/5/2025 அன்னைக்கு கரெக்டாக சூரியனுமே உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலேருந்து 9ஆம் இடமான பாகியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் ஒரு நல்ல நிகழ்வு தான், தவறு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. மே மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்குது. இப்போ ராகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடமான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுது. கேது உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகுது. மிகப்பெரிய ரிலீஃப் கன்னி ராசிக்கு, மிகப்பெரிய ரிலீஃப். ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ண போறீங்க மே மாசத்துல இருந்து. அடுத்ததாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2, 9க்கு அதிபதி 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறாரு. மாத கடைசியில தான் அவர் பயிற்சி ஆகிறார். மே மாதம் 31ஆம் தேதி தான் அவர் பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய அமர்வு அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இப்போது மே மாதம் அப்படிங்கிறதே உழைப்பாளர்களுக்கு உண்டான மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா மே 1 அப்படிங்கிறது உழைப்பாளர் தினம் இல்லையா? ஸோ அப்போது சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது? மாத சம்பளத்துக்கு வேலைக்கு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிலிருந்து கீழ்நிலையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரைக்கும் மாசமான சம்பளம் எனக்கு சார் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? நீங்கள் கன்னிராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா 6ஆம் இடம் தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லக்கூடியது. அந்த அதிபதி 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயாச்சு ஆல்ரெடி மார்ச் மாதம் கடைசியில் திருக்கணிதப்படி. ஸோ அப்போது அந்த 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆயிடுச்சு. ஆனால் ஆல்ரெடி அங்கே ராகு பகவான் இருக்காங்க. ராகுவும் சனியும் ரொம்ப நெருக்கமாக இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராகுவும் சனியும் நெருக்கமாக இணையக்கூடிய சூழ்நிலை. இந்த மாதிரி மறுபடியும் இதே மாதிரி இணைவு வரணும் அப்படின்னா ஒரு 18 வருஷம் ஆகணும். அதுவும் மீன ராசியிலேருந்து இணைவு வருமான்னு கேட்டால் இல்லை. ஸோ ரொம்ப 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 பர்டிகுலரான ஒரு காலகட்டம்.
ஆறாம் அதிபதி ராகு கூட சேரும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம். வெளிநாடு போகணும்னா போக முடியும், வேலைக்காக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேலைக்காக. அதுவும் அதே போல் வந்து வெளிநாட்டில் இருக்கேன் சார், எனக்கு வேலை இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, அடுத்த கட்டம் போக முடியுமா, எனக்கு பிஆர் கிடைக்கும், எதுனாலும் சரி அதுக்குண்டான ஒரு பாசிட்டிவான சைனை இந்த கிரக அமைப்புகள் கொடுத்துருது. இந்த கிரக அமைப்புகள் கொடுத்துருது கண்டிப்பாக. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த சனி ராகுவை நோக்கி போகுது, ராகு சனியை நோக்கி வருது. உள்ளூருக்குள்ளே தான் இருக்கோம், சொந்த வீட்டில் தான் இருக்கோம், பக்கத்தில் தான் ஆஃபீஸு கம்பெனி இருக்குது, போயிட்டு வந்துட்டுருக்கோம், நைட்டானா வீட்டுக்கு வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஏதுவான காலகட்டம் கிடையாது. வேலையில பலவிதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு வேலையில கான்சன்ட்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா எதிர்ப்புகளும் அதிகரிக்கும், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகமாவார்கள், உங்களுடைய வேலைக்கு தக்க சன்மானம் கிடைக்காது. இப்போ வேலை செய்கிறோம், வேலை செஞ்சுட்டோம், நல்லபடியாக வேலை செஞ்சுட்டோம், அதுல எல்லாம் குறையில்லை, கண்ணி எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு விஷயத்தை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற மோஸ்ட் பர்ஃபெக்டான விஷயம் என்ன, அதை எப்படி நம்ம செய்துக்கணும் அப்படிங்கிறது கன்னிக்கு தெரியும். அந்த பர்ஃபெக்ஷன் கன்னிகிட்ட எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி பர்ஃபெக்டாக செஞ்சாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காது. அதுக்கு பைசாவை ஒரு ரெகக்னேஷனாக ஒரு பணமோ ஒரு இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடைக்காது. கை தட்டுவாங்க, முதுகில் தட்டி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அது நம்மளுக்கு தேவையா? நம்ம குடும்பத்தை வளர்த்துருக்கு அவங்க கை தட்டுறதும் முதுகில் தட்டி கொடுக்கறதும் நம்மளுக்கு போதுமானதா? அந்த பெருமை எதுக்கு நம்மளுக்கு? சம்பாரிச்சா அதை கொண்டு வந்து குடும்பத்துக்கு கொடுக்கலாம், குழந்தை குட்டிகளை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ அதுக்காக வெக்ஸ் ஆகக்கூடாது. மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அது வரைக்கும் அந்த அங்கீகாரம் மறுக்கப்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஓகே, சரி, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இப்படி இருக்குது, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி சாமி இருக்கு அப்படின்னா பாருங்க, 10ஆம் அதிபதி புதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு மாத துவக்கத்துல, அதன் பின்பு 8ஆம் இடம். இப்போ மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும், மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் தொழில் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் பேக்லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் உறுதியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். என்னன்னா 10ஆம் அதிபதி 8ல மறையுது.
இப்போது தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய முடிவுகளை எடுக்காதீங்க. ஆனால் இப்போ தான் மைண்டு ஓடும். ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை ஆரம்பிப்போமா, புதுசாக ஒரு பிரான்ச் ஒன்று போடுவோமா, புது பொருட்களை ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ என்னென்னா அங்கே வந்து மளிகை சாமான் மட்டும்தான் இருக்குன்னா இங்கே துணி வாங்கி வைப்போம், ஷர்ட்டு ஃபேண்ட்டு இதெல்லாம் வாங்கி வைப்போம், டிஷர்ட்ஸ் வாங்கி வைப்போம். ஸோ அந்த ஃபுட் ஸ்டால் ஒன்று போடுவோம், ஒரு ஃபுட் கோர்ட் ஒன்று போடுவோம். அந்த மாதிரி புது விஷயங்களை உள்ளே புகுத்துறதுக்கு உண்டான வேலையை இந்த காலகட்டம் செய்யும். ஆனால் அந்த புது விஷயங்களை உள்ளே புகுத்துறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடையாது. யாரோ ஒருத்தர் வந்து நம்மளுடைய ஆசையை தூண்டிட்டு போயிடுவாங்க. மறைமுகமாக ஒரு நபர் நம்மளுடைய ஆசைகளை தூண்டிட்டு போயிடுவாங்க. நம்மளும் அதை நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிடுவோம். நம்மளுக்கு எது ஆகாதோ, எது நம்மளுக்கு விரயத்தை தருதோ, எது நம்மளுக்கு மன உளைச்சலை தருதோ அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருவோம். மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும். அப்போது இந்த விஷயங்கள் என்ன பண்ணுதுன்னா தொழிலை முடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. ஆல்ரெடி இருந்த கஸ்டமரை கூட நம்மளுக்கு ரீகெயின் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நெகட்டிவான ஒரு பலனை தான் கொடுக்கும். ஆனால் 23ஆம் தேதிக்கு மேலே எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எந்த ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் அப்போ செய்யுங்க. 23 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 23க்கு மேலே அந்த வேலை தொழில் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு விஷயம் நமக்கு செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா எப்போ செய்யணும் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அதுக்கு தான் ஜோசியர் இருக்காங்க, போய் பார்ப்போம். ஸோ அதை நம்ம கோச்சார ரீதியாக பார்க்கும்போது 23க்கு மேலே செய்யுங்க, அதுக்கு முன்னாடி வேண்டாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிதானம் வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை 23 வரைக்கும் பெருசாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்மளே குழியை தேடி போய் விழுந்துடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. கவனம் வேணும். ஓகே, திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, முதல் 14 நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யூன்யம் இருக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். எப்போ வரைக்கும் அப்படின்னா மூன்றாவது நபர் குடும்பத்துக்குள்ளே வராத வரைக்கும். உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கோங்க, உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கோங்க, என்னன்னாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. 4 செவத்துக்குள்ளே இருக்கணும். அண்ணன், தங்கச்சி, அத்தை, மாமியார், மாமனார், இப்படி யார் உள்ளே வந்தாலும் சரி கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு உன்னதமான ஊடல் அப்படிங்கிறது இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம். மற்றபடி வந்து மூன்றாவது மனிதர் உள்ள இன்டர்ஃபைர் ஆகலை, நீங்கள் தான் கம்யூனிகேட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த கம்யூனிகேஷனில் தான் பிரச்சனை வரும். ஏன்னா ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு 3ல் இருக்கார் அப்படிங்கும்போது கம்யூனிகேஷனில் பிரச்சனை வரும். ஸோ அது 14ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. ஏழாம் அதிபதி 10க்கு போகும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய தொழிலுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணை உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய காரியங்களுக்கு முழு காரணகர்த்தாவாக அங்கே இருப்பாங்க. சரி, நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய தாயாரும், வாழ்க்கை துணையினுடைய தாயார், சாரி உங்கள் தாயார் இல்லை, வாழ்க்கை துணையினுடைய தாயார். இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தாயாரும் நல்லா க்ளோஸ் ஆகிக்குவாங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆகிக்குவாங்க. ஸோ அது உங்களுக்கு சாதகமாக சார் அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமைக்கு அது மிகப்பெரிய முக்கியமான காரணியாக இருக்குது அது. அப்போது பிரிந்த கணவன் மனைவி கூட மே 14க்கு மேலே வாழ்க்கை துணையுடைய தாயாருடைய பேச்சை கேட்டு குடும்பத்தோட ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடும். அப்போது குடும்பம் தான் முக்கியம், குடும்பம் இல்லைன்னா நம்ம கடைசியாக தனியாக தான் நிற்கணும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டி குடும்பத்தோட ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை உங்களுடைய மாமியார், அதாவது வாழ்க்கை துணையினுடைய தாயார் செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. பிரிந்த குடும்பம் கூட சேரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ கணவன் மனைவி உறவுக்குள்ள ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதும், இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து வெளியே வர்றதும், ராசியை விட்டு கேது வெளியே போகிறதும் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு தான். முன்ன இருந்த அளவு கணவன் மனைவி உறவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா படிப்பு எப்படி இருக்க போகுது. சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் இடத்தை பார்த்துட்டே இருக்கிறார். அதே நேரத்தில் மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குருவினுடைய பார்வையும் 4ஆம் இடத்துக்கு இருக்குது. படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்தாலும் மே 14க்கு மேலே ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த கல்வியை கற்க தயாராகிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுது. மேல்கல்வி என்ன படிக்கலாம் என்ன ஏது அப்படிங்கிற முடிவுகளாக எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா மே 14க்கு மேலே தீர்க்கமான முடிவுகள் எடுங்க. நல்ல ஆலோசனை தரக்கூடிய நபர், படிப்பு சார்ந்த ஆலோசனை தரக்கூடிய நபர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அதன் வழியில் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு சிம்பிளாக நல்ல ஒரு ஸ்டடீஸை எடுத்துக்க முடியும். ஆனால் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்க தான் செய்யும். எப்போ அந்த சனி பயிற்சி ஆக வரைக்கும் உங்களுக்கு அந்த மந்தத்தன்மை படிப்பில் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். குருவினுடைய பார்வை கொஞ்சம் மட்டுப்படுத்துது அந்த மந்தத்தன்மையை, அனுபவத்தை கொடுத்துருது. ஓகே, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ஸ்லோவாக இயங்குறோமோ அப்படிங்கிற ஒரு பயம் நம்ம மனசுக்குள்ளே வந்துடும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்டிவாக போய் செய்ய மாட்டேறோம், சோம்பேறித்தனப்படுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண நிலைகள் மனசுக்குள்ளே வந்துடும். ஸோ அப்போது உங்களுடைய வேலைகளை முழுசாக நீங்கள் செய்துக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள்.
இப்போ எடுத்துக்காட்டுக்காக நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, மாமியாருக்கு உடம்பு முடியல, அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னா அங்கே அவங்ககிட்ட வேலை சொல்லாமல் நீங்கள் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிச்சுக்கிறதுக்கு பாருங்கள், சரிங்களா? அவங்க வேலையும் சேர்த்து செய்கிறதுனால தப்பில்லை. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அவங்க வேலையும் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே உள்ள பந்தத்தை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுது. ஏன்னா 7ல் சனி பகவான் திக்பலம். இல்லை நான் எதுவுமே செய்ய மாட்டேன், சோம்பேறித்தனமாக தான் இருப்பேன், சனியோட காரகத்துவம் அங்கே உள்ளே வரும்போது, சோம்பேறித்தனம் அப்படிங்கிற காரகத்துவம் உள்ளே வரும்போது கணவன் மனைவிக்குள்ள விரிசல் ஏற்படுத்துது கண்டிப்பாக. ஸோ அதை நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ படிப்பாகட்டும், அந்த உடல் ஆரோக்கியமாகட்டும், மனசுக்குள்ளே சோம்பேறித்தனம் இருக்கிறது, அதை உடம்புலேயே வெளிப்படுத்துறதுனால தொந்தரவுகளை காட்டுது. கை கால் மூட்டு வலிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய நோய் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் அதே மாதிரி நிதானமாக போகும். பெருசாக நோய் அதிகமாகிறதுக்கோ பயப்படுற மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கோ இந்த மாதம் வாய்ப்பு இல்லை. குரு பயிற்சி ஆனதுக்கப்புறமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே இருக்க போகிறீங்க உடல் ஆரோக்கியத்தில் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தை பேர் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த வீட்டு பெண்மணிகள் இருக்காங்க இல்லையா, இல்லத்தரசிகள், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் 23ஆம் தேதி வரைக்கும் கப்பு சுப்புன்னு எதையும் பேசாமல் அமைதியாக இருந்துருங்க. என்னதான் 2 கூடிய உச்சமாக இருந்தாலும் 23ஆம் தேதி வரைக்கும் எதையும் பேச வேணாம், எதையும் கமிட் பண்ணிக்க வேண்டாம். ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நண்பர்கள் எல்லாத்துக்குமே அடிப்படை ஜோதிட வகுப்பு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்குறதுக்குனுங்க. ஸோ டெலிகிராமில் ஒரு ஆன்லைன் கிளாஸாக எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்குது. அடிப்படையில் கிரகம்னா என்ன, ராசினா என்ன, பாவம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திதி யோக கரணம், பஞ்சாங்கம்னா என்ன, இந்த மாதிரி எல்லா விதமான அடிப்படை விஷயங்களையும் அந்த வகுப்பில் இலவசமாக கற்றுத்தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதில் இணையணும், நீங்களும் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் லிங்க்கு. ஸோ அதில் இணைஞ்சு நீங்களும் அந்த ஜோதிடத்தை நல்ல முறையில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப இன்டீரியராக உள்ளே போகாட்டியும் பேசிக் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். மே 18லேருந்து மே 31 வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வுன்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு 39 ஒரு ரூபாய் காயின் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு மஞ்சள் துணி, வெட்டி வேறு, வசம்பு, அடுத்ததாக ஜவ்வாது பொடி, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க. காமாட்சி அம்மனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நீங்கள் எடுத்து வச்சிருந்த 39 ரூபாய் 1 ரூபாய் காயினை சாமியோடைய பாதத்தில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு மஞ்சள் துணிக்குள்ளே அந்த 39 ரூபாய் காயினை வச்சு கூடவே வெட்டி வேறு, ஜவ்வாது பொடி கூடவே வசம்பு, இது மூணையும் வச்சு ஒரு முடி போட்டுருங்க. முடி போட்டு பணம் எங்கே வைக்கிறீங்களோ, நகை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு இந்த பொருளை வச்சுடுங்க. கட்டாயமாக கட்டாயமாக உங்களுடைய பொருளாதாரம் நல்ல நிலையில் முன்னேற்றம் அடைவதற்கு இது உறுதுணையாக இருக்கும். அதுக்குண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுத்துட்டே இருக்கும். இதை செய்து பார்த்துட்டு அடுத்த 2.5 வருஷத்துக்குள்ளே, அதாவது அடுத்த சனி பயிற்சிக்குள்ளே உங்களுக்கு அது மாறுதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். சனி மேஷத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை அது கொடுத்தே தீரும். எப்போ 18ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் மே மாதம் இந்த டைமில் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்க போது ரொம்ப ரொம்ப திருப்திகரமான பொருளாதார நிலையை இது கொடுத்தே தீரும். 100% உத்தரவாதம். மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.